நாகப்பாம்பை கடித்த ஒரு வயது குழந்தை. பாம்பு செத்துப்போச்சு, ஆனா குழந்தை நலமாக இருக்கு. நம்ப முடியலல்ல? இது பீகார் மாநிலம் பெட்டியால நடந்த நிஜ சம்பவம். சுனில் ஷா ஐஸ்கிரீம் வியாபாரி, அவரோட ஒரு வயசு பையன் கோவிந்த் குமார், இந்த குட்டி ஹீரோ தான் பாம்பை கடிச்சிருக்கான். கோவிந்தோட பாட்டி சொன்னபடி, வீட்டின் பின்னாடி விறகுக்குள்ள இருந்து பாம்பு வெளியே வந்திருக்கு. விளையாடிட்டு இருந்த கோவிந்த் அதை புடிச்சு கம்முன்னு கடிச்சிட்டான். அப்புறம்தான் தெரிஞ்சது அது ஒரு நாகப்பாம்புன்னு. கடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே மயக்கமாயிட்டான் குழந்தை. உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க. டாக்டர் குமார் சாவுரப் குழந்தை நலப்பிரிவு உதவி பேராசிரியர். அவர் சொல்றது என்னன்னா, குழந்தை வந்தப்போ முகம், குறிப்பா வாயைச் சுத்தி வீக்கமா இருந்திருக்கு. பாம்போட சின்ன பகுதியை கூட குழந்தை சாப்பிட்டதா குடும்பத்தினர் சொன்னாங்க. மனுஷன பாம்பு கடிச்சா விஷம் ரத்தத்துல கலந்து நரம்பு மண்டலத்தை பாதிச்சு உயிருக்கே ஆபத்தாகும். ஆனா மனுஷன் பாம்பை கடிச்சா விஷம் செரிமான மண்டலத்துக்குள்ள போகுது. நம்ம உடம்பு அந்த விஷத்தை சமன் செஞ்சு வெளியே அனுப்பிடும்னு டாக்டர் சொல்றாரு. ஆனா இதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. வாயில அல்சர், ரத்தப்போக்கு இருந்தா நிலைமை மோசமாகும்னும் அவர் எச்சரிக்கிறாரு. மழைக்காலத்துல பாம்பு கடி அதிகமாகும். உலக சுகாதார நிறுவனம் சொல்றபடி உலகத்துல ஒரு வருஷத்துக்கு 80,000 முதல் 1,30,000 பேர் பாம்பு கடியால் இறக்கறாங்க. நம்ம இந்தியால மட்டும் சராசரியா 58,000 பேர். இதுல பீகார், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேசம், Tamil Nadu க்கு பக்கத்துல ஆந்திரா, தெலங்கானான்னு பல மாநிலங்கள்ல இறப்புகள் அதிகம். அதனால இந்த மாதிரி வினோதமான சம்பவங்கள் நடந்தாலும் பாம்புக்கடி விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க பகுதியில இந்த மாதிரி வினோத சம்பவங்கள் எதுவும் நடந்திருக்கா? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.